ஒருவர் மரணம் அடையும் போது அவருடைய உடலிலிருந்து உயிர்த்தன்மையும் மனமும் சேர்ந்து பிரியும் போது அவர் மறுபிறவி எடுப்பார். என்னன்னா, உங்களுடைய மனம்தான் கர்மாவை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற ஸ்டோரேஜ். அதனால் மனமும் சேர்ந்தே பிரியும் போது அங்கு அவர் மறுபிறவி எடுப்பார். அதுவே ஒருத்தர் உயிரோடு வாழும் காலத்திலேயே அவருடைய உடல் வேறு, மனம் வேறு, அறிவு வேறு, ஆணவம் வேறு, உயிர்த்தன்மை தான் நம்ம அப்படின்னு உணர்ந்து அந்த உயிர்த்தன்மையில் நிலை பெற்று வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர் மரணம் அடையும் போது அவருடைய உடலிலிருந்து உயிர்த்தன்மை மட்டும் பிரியும். அவருக்கு அங்கே மறுபிறவி கிடையாது.